அட்டடடா அட்டடடா, ராசியில சுக்கிரன் உச்சமானா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். குழந்தை தான் வந்து லூத்து மாதிரி சொல்லுதுன்னா அதை கேட்டு நீங்க சிரிக்கிறீங்களே, நான் கொஞ்ச நேரம் ஒரு தப்பா? ஏங்க நீங்க மனுஷன் கொஞ்சம் மாதிரி கொஞ்சம், நீங்க என்னங்க பயமுறுத்த? ஹஸ்கி வாய்ஸ்க்கு சொந்தக்காரங்கெல்லாம் மீனராசிக்காரர். நல்லா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம். என்ன சார் ஒரே துக்கா தூக்குறீங்க, கீழே போட்டு விட்டுறீங்க. என்ன கான்ஃப்ளிக்ட்? சுக்கிரன்னா சுகபோகங்களை தரக்கூடியவர். காலபுருஷ தத்துவத்துல 12ஆம் இடம் என்பது ஞானம். ஞானத்துல போய் சுக்கிரன் உச்சமடைகிறாரு, அவ்வளவுதான். இதுதான் உலகத்தின் தியரி. நம்மெல்லாம் இப்படி ஆட்களே கிடையாது. இப்பெல்லாம் நம்ம ரொம்ப மேலை நாட்டு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போ 3 8 கூடையவன் சுக்கிரன். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்னா, அந்த சுக்கிரன் ஒன்றும் உங்களுக்கு ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது. அவன் 3 8 கூடையவன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்கள். அட்டடடா அட்டடடா, ராசியில சுக்கிரன் உச்சமானா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். எப்படி இருக்கோ அப்படி இருக்கும். ஒரே காதல் தான். இந்த ஜனவரி 29க்கு அப்புறம் மீனராசிக்காரங்க லவ் பண்ற மாதிரி உலகத்தில் ஒருத்தன், நம்ம கையும் தம்பிகிட்ட கூட கேட்பேன், அவர் என்னோட காதல் உணர்ச்சி மிகுந்தவர். மீனராசி பலன்கள்லாம் என் படம், என்னோட தம்முனையில் மீனா படம் வந்துடும். அது என்னமோ தெரியல சார், அது எனக்கு ஓடுதா மீனா படத்துக்காக ஓடுதான்னு தெரியல. தனுசு ராசி படம்னா தனுஷ் போட்டுருவாங்க. சரி ஓகே, மீனா மூஞ்சிக்கு தான் ஓடுது போல இருக்கே. அந்த மாதிரி அதை கூட ஒரு காதலாக பண்ணுறாரு பார்த்தீங்களா. நான் அந்த டச்சை தான் பார்ப்பேன். அந்த டச்சு என் மூஞ்ச மட்டும் வச்சா யார் பார்க்க போறா? அதை அவர் இப்படி சொல்லாமல் சொல்கிறாரு. உங்களை போட்டால் யார் குருஜி பாப்பா, பக்கத்தில் ஒரு நடிகை போட்டுடும். அப்போது இந்த காதல் உணர்ச்சிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் வெளிப்படுது. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம மனைவியை லவ் பண்ணுறது தான் லவ் ஒன்று. Love is everything, love is everything. உங்கள் செல்லக்குட்டிக்கு, ஒரு நாய்க்குட்டிக்கு நீங்கள் அதை கொஞ்சறதுல தோங்குது காதல். நிறைய பேருக்கு கொஞ்சமே தெரியாது சார். நிறைய பேர் குழந்தைங்கள தான், எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு குழந்தையை கூட்டு போய் ஜுஜு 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 ஜு அப்படி கொஞ்சிறாரு. சில்லு குட்டி இங்கே வாங்க அப்படி கொஞ்சிறாரு. அந்த குழந்தை திடீர்னு அழ ஆரம்பிச்சிருச்சு. அழுதுட்டு, அழுதது கூட பிரச்சனை இல்லைங்க. அந்த குழந்தை அவங்க அம்மாட்ட சொன்னிச்சு பாருங்க, அம்மா இந்த அங்கிள் குரங்கு மாதிரியே இருக்காரு அப்படின்னுச்சு. அதை கேட்டு அந்த அம்மா ஓஹோன்னு சிரிச்சுட்டாங்க. இவருக்கு ஒரே வெக்கமாயிருச்சு. ஏங்க குழந்தை தான் வந்து லூத்து மாதிரி சொல்லுதுன்னா அதை கேட்டு நீங்கள் சிரிக்கிறீங்களே, நான் கொஞ்ச நேரம் ஒரு தப்பா? ஏங்க நீங்கள் மனுஷன் கொஞ்சம் மாதிரி கொஞ்சம், நீங்கள் என்னங்க பயமுறுத்த மாதிரி கொஞ்சம். சில பேர் பக்கத்து வீட்டு குழந்தை எடுத்து ஓவர் உரிமையாக கொஞ்சுவாங்க. அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் அவரை பார்க்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன விஷயம் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த காதல் மிகுந்தது எல்லாத்துக்கும் காரணம் சுக்கிரன் தான். சில பேர் இந்த ஹஸ்கி வாய்ஸில் பேசுவாங்க.
ஹே மாலினி, உன் மேலே இவ்வளோ இதெல்லாம் நீ ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதை உண்மையிலேயே அந்த கேரக்டரை மாதவன் பண்ணது தான் உண்மையிலேயே நல்லா இருந்தது. அதே விஷயத்தை வேற யார் பண்ணாலும் நல்லா இருக்காது. அந்த சுக்கிரன் அவருக்கு என்னமோ உச்சமாக இருக்கார். அவர் பண்ணுறதை அத்தனை பேர் கைதட்டி ரசிச்சாங்க. சில காதல் ஃபீலிங்ஸை சில பேர் பண்ணாதான் நல்லா இருக்கும், எல்லாரும் லவ் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அப்போ அந்த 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 ஹஸ்கி வாய்ஸ்க்கு சொந்தக்காரங்கெல்லாம் மீனராசிக்காரர். நல்லா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம். என்ன சார் ஒரே தூக்கா தூக்குறீங்க, கீழே போட்டு விட்டுறீங்க. இல்லை, சில பெண்கள் பாதிக்கப்பட்டவங்களை சொல்கிறேன், இப்படி ஹஸ்கி வாயத்தில் பேச்சு பேச்சே தான் மேடம் என் வாழ்க்கையே கெடுத்துட்டான். உண்மையிலேயே மீனராசிக்க மீனத்துல சுக்கிரன் உச்சம். இது ஒரு புரிந்து கொள்ள முடியாத இயற்கையினுடைய ஒரு சம்பந்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல தத்துவார்த்த ரீதியா நீங்க உள்ள போனீங்கன்னா, குரு பகவான் என்பவர் யாரு அப்படின்னா, குரு பகவான் யாரு? தேவகுரு பிரகஸ்பதி. குருன்னா யாரு? குருனா ஆன்மீகம். காலபுருஷ தத்துவத்தின்படி மேசத்துக்கு 12ஆம் இடம் எது? குரு. அந்த மேசத்துக்கு 12ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சமடைகிறார். யாரு? குருவோட வீட்டுல சுக்கிரன் உச்சமடைகிறார். இது என்ன கான்ஃபிளிக்ட்? சுக்கிரன்னா சுகபோகங்களை தரக்கூடியவர். காலபுருஷ தத்துவத்துல 12ஆம் இடம் என்பது ஞானம். ஞானத்துல போய் சுக்கிரன் உச்சமடைகிறாரே, அவ்வளவுதான். இதுதான் உலகத்தின் தியரி. உலகத்தின் தியரி என்ன என்றால் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கதான் வந்து ஜோதிட நண்பர்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உலகத்தின் உச்சக்கட்ட போதை எதுனா சும்மா இருத்தல். அதான் உலகத்தின் உச்சக்கட்ட போதை. பாருங்க, ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகி போதையானா அது போதை கிடையாது. அந்த விஷயத்தை தொடாமையே போதையா இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் போதை. இதுதான் சுக்கிரன் உணர்த்தும் பாடம். சுகபோகங்களில் திளைத்தவன் திளைக்கணும், இல்வாழ்க்கையில திளைச்சிட்டு அதை விட்டுறணும். விட்டுட்டு நான் பார்க்காதது எதுவும் இல்லை, ஒரு சட்டன் ஏஜுக்கு அப்புறம் அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், இனி நான் வாழ்க்கையை நான் இதெல்லாம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நிறைவாக வாழ போகிறேன். வாழ்க்கை நிறைவாக இருக்க போகுது. நான் பார்க்காத காரா, நான் பார்க்காத பணமா, நான் அடையாத சுகமா, இந்த மாதிரி நிறைந்து வாழ்ந்து விட்டுறணும். புரியுதுங்களா? அதுதான் சுக்கிரன் உணர்த்தும் படம். ஸோ சுக்கிரன் உடம்புல உச்சமடையும் பொழுது என்ன ஆகிறது என்றால், இதுதான் சுகங்களை அள்ளித் தருகிறார், காதலை கொட்டி தருகிறார். இந்த நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் மீனராசிக்காரர்கள். இந்த சுக்கிரனுக்கு ஒரு விவஸ்தையே கிடையாது. அவனே ஏன் பார்க்குறீங்க? ஒரே நேரத்தில் பழைய சாதமும் சாப்பிடுவான், சுடு சோறும் சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி. சில பேர்லாம் விவஸ்தையே இல்லாமல் லவ் பண்ணுவாங்க. யாரு கிடைச்சா என்ன குருஜி, இதிலெல்லாம் போய் பேதம் காட்டலாமா? அடடா, என்ன ஒரு தத்துவம்.
லவ்வில் மட்டும்தான் நமக்கு இந்த எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம சமுதாயம் கண்ணுக்கு தெரியாது, மற்ற நம்ம கோட்பாடுகள்லாம் கண்ணுக்கு தெரியாது. யாரு கிடைச்சாலும் லவ் பண்ணிக்கிறது. அப்போ அந்த ராசியில் இருக்கிற சுக்கிரன் போன்ற லவ் போன்ற விஷயங்கள் ஈடுபடுத்துவார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஒன்று, லாகிரி வஸ்துக்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் உண்டாக்குவார். யார் இந்த இது சிகரெட்டு குடிக்கிறது, இந்த இது பண்ணுறது, அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பார். அதெல்லாம் போய் விழுந்துடாதீங்க. சுக்கிரன் உச்சமானா உங்களை சுகத்துக்கு கூட்டிகிட்டு போகும். சுகத்துக்கு நைட் ஆனால் பப்பில் போய் டான்ஸ் பண்ணுறது, have a dance, come on dance with me அப்படின்னீங்கன்னா நாளைக்கு இருக்கும் பொழப்ப பாரு மேன், போயிட்டார் இவர் கேபரே டான்ஸ் ஆடுறதுக்கு. நிறைய பேருக்கு இது ஒரு ஃபன்னு, வீக்கெண்ட் ஃபன். குருஜி உங்களுக்கு தெரியுமா, வீக்கெண்டில் நாங்கள்லாம் இதுக்கு போவோம், பப்புக்கு போவோம். எவன் கண்டுபிடிச்சேன்னு தெரியல இந்த பப்புக்கு போகிறது. நம்மெல்லாம் இப்படி ஆட்களே கிடையாது. இப்போல்லாம் நம்ம ரொம்ப மேலை நாட்டு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போ 3 8 கூடையவன் சுக்கிரன். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அந்த சுக்கிரன் ஒன்றும் உங்களுக்கு ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது. அவன் 3 8 கூடையவன். நான் ஃபஸ்ட்டே ஒன்று சொன்னேன் தனுசு ராசிக்காரங்களுக்கு, தனுசுக்கும் மீனத்துக்கும் சுக்கிரனை மாதிரி ஒரு கெட்டவன் யாருமே கிடையாது. அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் குருவை மாதிரி ஒரு கெட்டவன் யாரும் கிடையாது. இவ்வளோ ஈகோயிஸ்டிக். அப்போ 8 கூடிய சுக்கிரன் உடம்புல உட்காரும் பொழுது மனைவியோட சண்டை உண்டாக்குவார். இப்போதான் காதல் பெருகும் நீங்கள், அப்புறம் காதல் பெருகும், மனைவியோட பெருகும்னு நான் சொன்னேன்னா அப்போ யார் கூட பெருகும், என்னமோ பெருகும் விடுங்க. ஸோ இப்போ 8 கூடையவன் உச்சத்தில் ஆகும்போது ஒய்ஃப் கூட சண்டைகள் ஏற்படும். சுக்கிரன் 8 கூடையவன் உடம்புல உட்காந்துருக்கும் போது பணமே இருக்காது. பண விஷயங்களை படாத படுத்துவார். 8 குடையவன் குட்டிச்சோராக்குவான். 8 குடையவன் குட்டிச்சோரா உடம்பை வந்து பாடாப்படுத்துவார். உடம்பு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க ஜனவரி 29க்கு அப்புறம் மீனராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று இன்னும் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாத்துலேயும் கொடுப்பார். சுக்கரன்னா இனப்பெருக்க உறுப்புகள், சுக்கரன்னா வந்து இன்ஃபெர்டிலிட்டி, கருமுட்டை உயிரணு குறைபாடு உள்ளவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ ஐவிஎஃப் ஒன்றும் பண்ண வேண்டாம். தயவுசெய்து இந்த ஒரு மாதம் ஐவிஎஃப்ஓ வேறு எதுவுமோ ஜனவரி 29க்கு அப்புறம் நீங்கள் ஒரு மாதத்துக்கு, சுக்கிரன் ஒரு மாதத்தில் போயிடுவார், அது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி செயல்கள் ஈடுபட வேண்டாம். ஏன்னா உங்களை கெடுக்கிறதுக்கு தான் சுக்கிரன் வந்திருக்கார். பெண்களால் கெட்ட பேர் ஏற்படும் ஜனவரி 29க்கு அப்புறம். பெண்கள் நாட்டின் கண்கள் எழுதி கழுத்தில் எழுதி மாட்டிக்கிங்க. அந்த அளவுக்கு மோசமான நேரம். நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தேன், ஹாஸ்யமாக பேசுவீங்க, ஜாலியாக பேசுவீங்க. தெரிந்த சர்க்கிள்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட பேசிட்டு வாழ்ந்துக்கிட்டு ஜாலியாக இருந்தீங்கன்னா ஜாலியாக இருந்துக்கலாம். அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட உங்கள் ஃபோட்டோ அனுப்புறது, அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட வீடியோ அனுப்புறது, அறிமுகம் இல்லாத நபர்களோட சேட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே தோண்டிக்கிற குழி. அதை நல்லா யோசிச்சுக்கங்க. யார்கிட்டயாவது பேசும்போது நம்மளை அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு பேசுகிறது உங்களுக்கு நல்லது. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வீடியோ கால் பண்ணிடுறோம், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து சேட்டிங் பண்ணிடுறோம். யார் என்னன்னே தெரியாமல் நம்பாமையே நீங்கள் இப்போ ஃபோன்லேயே கொடுத்தனம் பண்ணுறவங்களாம் இருக்கான். தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா அது என்னைக்கு மாறும்னு உங்களுக்கு தெரியாது, என்னைக்கு வந்து அது ரிவர்ட் பேக் ஆகும்னு. ஸோ அதனால் விஞ்ஞான உலகம் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு 3 8 கூடன் உடல் நம்பும்போது பெண்களால் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். சுக்கரன்னா சுகர் பேஷண்ட்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மீனராசிக்காரர்கள் சுகர் அதிகமாகும்.
யாருக்கெல்லாம் சுகர் வரும், சுகர் பேஷண்ட்ஸோ, சுக்கரன்னா இனிப்பு, அவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இனிப்பு பக்கத்துலேயே போகக்கூடாது. தொடர்ந்து சுகர் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஸோ நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பிபி தான் சுகரை கூட்டிகிட்டு வருது, ஒரு சுகரை தான் ஹார்ட் அட்டாக்கை கூட்டிகிட்டு வருது, ஒரு ஹார்ட் அட்டாக் மரணத்தை கூட்டிகிட்டு வருது. பிபி வர்றப்பே ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம பிளட் வந்து டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன பண்ணிடணும், ஓடி போய் என்னுடைய ஒரே டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்கள், என் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன டெக்னிக்? நல்லதாக ஒரு அவில் மாத்திரை வாங்கி தின்னுபிட்டு கம்முன்னு தூங்கிருங்க, தூங்கிருங்க. அல்லது நம்ம ஒய்ஃப்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க இதெல்லாம் ஏதாவது இந்த கஷாயம் மாதிரிலாம் அரைச்சி கொடுப்பாங்க, தூக்கம் வர்றதுக்கெலாம் நம்ம மருந்துகள்லாம் இருக்குது, அது மாதிரி எதையாவது ஒன்று அரைச்சி குடிச்சிட்டு தூங்கிருங்க. நல்லா தூங்கிட்டீங்கனாலே உலகத்தில் மிகப்பெரிய போதை தான். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க, தான் போதை. ஸோ எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு தேவையில்லாத நட்புகளை உண்டாக்கும். ஸோ சுகர் வராமல் தடுக்கணும் அப்படின்னா, சுகர் வர ஒரு பிபி வரும்போதே நீங்கள் டென்ஷன் ஆகாமல் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சிட்டுனா ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஸ்கின் இஷ்யூஸ் உள்ளவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான பூஜைகளை ரகசியமாக செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.